Praise Lord. Hallelujah, hallelujah. இந்த காலை வேளையில இந்த வார்த்தைக்காக நின்ற பொழுது கர்த்தர் எனக்கு தெளிவாய் கொடுத்த வசனங்களை உங்களோடு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸோ எனக்கு உண்டானதோ அப்படின்னு இல்லாமல் ஆண்டவரிடத்துல மிகவும் ஆண்டவரை நாம் சபையில பேசுகிற பொழுது இந்த வார்த்தையானது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். It's not only for me ஆண்டவரை, என்னோடு கூட இருக்கிற சக விசுவாசிகளுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு வார்த்தையாய் நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னப்போ கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஊழியம். இன்னைக்கு சிஸ்டர் கிட்ட நான் சொல்லலை இந்த பாட்டு தான் பாடணும் அப்படின்னு. ஆனால் அவங்க பாடின அந்த பாட்டில் எங்களுக்கு என்ன ஒரு ஊழியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நமக்கென ஒவ்வொருவருக்கிற ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும், எவ்ரி இண்டிவிஜுவல், எல்லா ஒரு ஒரு தனி மனுஷனுக்கும் தேவன் ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம எல்லோருக்கும் தேவன் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்துல கனமான ஊழியம், கனவீனமான ஊழியம் என்று கிடையவே கிடையாது. ஆண்டவருடைய ஊழியத்துல கனமான ஊழியம், கனவீனமான ஊழியம் என்று தனிப்பட்ட முறையில கிடையவே கிடையாது. There is no big servant of God or small servant of God in the sight of the Lord. ஆண்டவரோட பார்வையில நீ சிறியவனாகவோ பெரியவனான ஊழியமோ கிடையவே கிடையாது. எல்லோருமே ஆண்டவரோட ஊழியக்காரர்கள். அழைக்கப்பட்டிருக்கிற எல்லோருமே, அபிஷேகிக்கப்பட்டிருக்கிற எல்லோருமே பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் மரித்து திரும்பவும் பிறக்கப்பட்டவர்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தெளிவான சத்தியம், மாமிசமாகிய ஆதாம் ஏவாளாலே பாவம் ஜெனிப்பித்தது போல நாம் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாயிருந்தோம். பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்த பொழுது அவர் மாமிசமாய் பிறவாமல் பரிசுத்த ஆவியினாலே பிறந்து நம்மை மறுபடியும் ஜெனிப்பிக்க வைத்தார். அதை தான் நாத்தான்வேல் கேட்கிறார், ஆண்டவரே நான் எப்படி திரும்பவும் பிறக்க முடியும்? அப்பொழுதுதான் ஆவியானவர் இயேசு சுவாமி அவர்களிடத்தில் சொல்லுகிறார், நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் கர்த்தருடைய ராஜ்யத்திலே நீ பிரவேசிப்பதில்லை. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மறுபடியும் பிறக்க வைத்து நமக்கென ஒரு ஊழியத்தை அபிஷேகம் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? இப்ப நம்மளோட கூட திருப்பிக் கொள்ளுங்க. நம்ம வாசிக்கக்கூடிய வேத வாக்கியங்கள் ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
வேறொருவனுக்கு அற்புதங்கள் செய்யும் சக்தியும்,
வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும்,
வேறொருவனுக்கு தீர்க்கதரிசனம் உரைத்தலும்,
வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும்,
வேறொருவனுக்கு ஆவியை ஆவிகளை பகுத்தறிதலும்,
வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும்,
வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும்,
வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும்,
வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும்
வேறொருவனுக்கு வியாக்கியானங்களை பண்ணுவதும் அளிக்கப்பட்டிருக்கிறது.
அளிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து
இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து
தமது சித்தத்தின்படியே
தமது சித்தத்தின்படியே
அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்.
அவன் அவனுக்கு கொடு பகிர்ந்து கொடுக்கிறார். ஒரு நிமிஷம் என்ன பாருங்க. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, எல்லாருக்கும் தனித்தனியான அபிஷேகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி அபிஷேகம் இருக்கிறது. ஆனால் ஆவியானவர் ஒருவரே. இப்போ சபையில நமக்கு தனித்தனியான ஊழியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல எந்த ஊழியம் செய்யறோம் அப்படின்றது முக்கியம் அல்ல. நமக்கு கொடுத்த அழைப்பினிலே ஊழியம் செய்கிறோமா? எந்த ஊழியமா இருந்தாலும் சரி, அது எந்த இடத்துல செய்கிறதா இருந்தாலும் சரி, ஆவியானவர் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் நமக்குள்ளேயும் இருக்கிறவர் ஒரே ஒரு ஆவியானவர் தான். எனக்கு ஒரு தனி ஸ்பிரிட்டோ உங்களுக்கு ஒரு தனி ஸ்பிரிட்டோ கிடையவே கிடையாது. நமக்குள்ளே சிறிய செய்கிற ஒரே ஒரு ஆவியானவர் தான். அந்த ஆவியானவர் ஊழியங்களை வேறு விதமாய் கொடுத்திருக்கலாம், உங்களுக்கு அபிஷேகங்களை வேறு விதமாய் கொடுத்திருக்கலாம். உங்களுக்கு இருக்கிற அபிஷேகங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அபிஷேகங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த அபிஷேகம் ஆவியானவர் ஒருவரை கொண்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே ஒரு ஆவியானவரை கொண்டுதான் நமக்கு அந்த அபிஷேகத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய சப் நம் செய்கிற ஊழியத்துல நம்மிடத்துல ஒருவருக்கொருவர் ஏதாவது முரண்பாடுகள் வருமானால், அப்ப அதே ஆவியானவர் இருக்குவானாரானால் நமக்குள்ள என்ன வராது? முரண்பாடு வராது. There won't be any misunderstanding between us. ஏன்னா we have the same spirit. If you don't have the same spirit, நமக்குள்ள அந்த கரெக்ட் சரியான ஆவியானவர் இல்லைன்னா, உங்களுக்குள்ள எனக்குள்ள கிரியை செய்கிற ஒரே ஆவியானவர்னா உங்களுக்கு எனக்கும் நமக்கு பேசுற ஊழியத்துல என்ன வராது? பிரச்சனையே வராது. அந்த அபிஷேகத்தை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்ப நம்ம பேசும்பொழுது இன்னைக்கு பார்க்கும்போது, அநேகரை பார்க்கும்போது, பிரதர் நீங்க கொடுத்திருக்கிற ஒரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, ஒரு பெரிய ஜோயல் ஆஸ்டின் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய தகப்பனார் ஒரு பெரிய ஊழியத்தை, ஒரு பெரிய கான் கான்ஃபரன்ஸ் ரெடி பண்ணார். என்னத்துக்காக ரெடி பண்ணாருன்னு சொன்னாருன்னா, எல்லா ஊழியக்காரரையும் அழைத்து கொண்டு எல்லா ஊழியக்காரரும் அந்த இடத்துல கொண்டு வந்து அவங்களுடைய கால்களை கழுவுவதற்காக அந்த கான்ஃபரன்ஸை அரேஞ்ச் பண்ணார். அப்ப எல்லா ஊழியக்காரரும் போனாங்க. நம்ம அகஸ்டின் அண்ணன்ல இருந்து எல்லாருமே எல்லாருமே அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. அப்ப அங்க நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, எல்லாருக்கும் ரூம் அலோகேட் பண்ணாங்க. எல்லாருக்கும் வந்திருக்கிற ஊழியக்காரர்கள் எல்லாருக்கும் ரூம் அலோகேட் பண்ணாங்க. அப்போ ஒரு ஊழியக்காரர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, பிரதர் எனக்கு நான் அவரோட கூட இருக்க முடியாது. ஏன்னா பிரதர் அவரோட அழைப்பு வேற, என்னோட அழைப்பு வேற, எனக்கு அவருக்கு ஒத்து போகாது பிரதர். எப்படிங்க எப்படி ஒத்து போகாது? நீ செய்யறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தானே ஊழியம் செய்யற. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் தானே. அப்ப அவருடைய ஒரே ஒரு ஆவியானவர் தானே உனக்குள்ளேயும் கிரியை செய்கிறார், அந்த ஊழியக்காரிடத்திலும் கிரியை செய்கிறார். அப்பொழுது எப்படி உன்னால கூட மற்றவர்களோடு கூட இணங்கி நடக்க முடியவில்லை? அப்ப அந்த அண்ணன் சொன்னாரு என்கிட்ட, நம்ம ரூம் மாத்திக்கிட்டார் அவரு. எனக்கு வேற அழைப்பு, உனக்கு வேற அழைப்பு. இதுதான், இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தெளிவான ஒரு காரியம். நம்மிடத்துல பழகுற சக விசுவாசிகளை நம்ம நண்பர்கள் கிட்ட பேசும்போதும், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும் பொழுதும் நம்ம சொல்றது என்ன, பிரதர் உங்களுக்கு ஒரு அழைப்பு பிரதர், எனக்கு ஒரு அழைப்பு பிரதர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது பிரதர், எனக்கு ஒரு அபிஷேகம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள கிரியை செய்கிறவர் ஒரே ஒரு ஆவியானவர் ஆண்டவர். அப்ப எங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு முரண்பாடும் வராது பிரதர். நம்ம ரெண்டு பேரும் எப்பனாலும் ஒன்னா உட்காந்து என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம். ஒன்னா உட்காந்து ஜெபிக்கலாம். நேற்று ஒரு பிரதர் கிட்ட ஃபோன் பண்ணேன். எங்க வீட்டுல ஒரு ப்ரேயர் மீட்டிங் நடந்தது. ஃபோன் பண்ணி நான் வந்து சொல்லியே முடிக்கல, ஈவினிங் ப்ரேயர் மீட்டிங் பிரதர்னு சொல்றதுக்கு முடியல. பிரதர் அந்த ப்ரேயர் மீட்டிங்க்கெல்லாம் நான் வரல பிரதர். எப்படிங்க அது?
எங்க இருந்து வருது இந்த ஆவியானவர்? அப்ப நமக்குள்ள எங்க இருக்குது அந்த ஆவியானவர்? அப்ப எப்படி நமக்குள்ள அந்த ஈகோ வருது? அவர் கூடலாம் நம்மளால பண்ண முடியாது பிரதர், அந்த சிஸ்டர் கூடலாம் நம்மளால எல்லாம் முழங்கெல்லாம் நம்மளால ஜெபிக்க முடியாதுங்க. அவங்களுடைய இது வேற, இவங்களோட இது வேற. அப்ப அங்க தவறு இருக்கிறது. அங்கே உங்களுக்கும் சொல்லுகிற கேட்கிறவர் அவர்களுக்கு யார் நீங்கள் சொல்லுகிறீர்களோ, யார் ஒருவரோடு கூட என்னால் இணைக்க முடியாதுன்னு நீங்க சொல்லுகிறீர்களோ, உங்களிடத்திலே அந்த ஆவியானவர் இல்லை. I am very sorry to say. நீங்க சொன்னீங்கன்னா ஒருத்தர் இடத்துல பார்த்து, பிரதர் உங்ககிட்ட அந்த நீங்க உங்க கூட என்னால இணங்கி ஜெபம் பண்ண முடியல பிரதர், உங்களோட சேர்ந்து என்னோட ஊழியம் பண்ண முடியல, நீ ஒரு சிஎஸ்ஐ சேர்ந்தவன், நீ ஒரு பிரதரனை சேர்ந்தவன், நீ ஒரு ரோமன் கேத்தலிக்கை சேர்ந்தவன், நீ இந்த சபையை சேர்ந்தவன், என்னால உன்னோட கூட சேர்ந்து ஊழியம் பண்ண முடியலன்னா நெவர். ஆண்டவர் அதை ஒரு நாள் சொல்லல. ஆவியானவர் ஒருவரே. நீ யாரிடத்துல செஞ்சாலும் உனக்குள்ள கிரியை செய்கிற ஆவியானவர் ஒரே ஆவியானவர் தான். அந்த பிரதர் தவறா இருந்தார்னா ஆண்டவர் நடத்துவார், அவர் மாத்துவார். உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நீ வைத்துக்கொள், நீ காத்துக்கொள் உன்னுடைய அபிஷேகத்தை. நீ போய் பேசுற இடத்துல உன்னுடைய அபிஷேகம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்புல நீ ஊர்ஜிதமா நில்லு, நீ ஜெபி, தேவன் உன்னோடு கூட இணைக்கப்படுவார். அப்ப ஆவியானவர் உனக்குள்ள நீ கொண்டு போகிற அந்த ஒரே ஆவியானவர் உனக்குள்ள அந்த யார் கூட நீ சேர்ந்து ஊழியம் செய்தாலும் நம்ம எங்க போனாலும் என்ன பண்ணுவாரு? நமக்கு வழி நடத்துவார், அந்த சமாதானத்தை கொடுப்பார், அவங்களோட இணங்கி செல்ல செய்வார். அவங்க முரண்பாடானவர்களா இருக்கலாம், மிகவும் கோபக்காரரா இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு வியாக்கியானம் சொல்லலாம், எல்லாத்துக்கும் ஒரு எதுகைமனை பேசலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, நம்ம கூட இருக்கிற ஒரே ஒரு ஆவியானவர் அவர் தாழ்மையுள்ளவர். நம்ம நல்லா கவனிக்கணும் ஒரு காரியத்தை. ஆண்டவர் இயேசு சுவாமி தன்னுடைய ஊழியத்திற்கு வரும்பொழுது அவருடைய வயது எவ்வளவு? முப்பது வயது. முப்பது வயது வரையிலும் ஆண்டவர் எங்க இருந்தாரு? எங்க இருந்தாரு? பெற்றோரோட மட்டும் இல்ல, வேற என்னெல்லாம் பண்ணாரு? சபைக்கு போயிருப்பாருங்களா? போயிருப்பாருங்களா இல்லையா? போயிருப்பாரு. அங்க பிரசங்கத்தை கேட்டிருப்பாரா? கேட்டிருப்பாரு. அப்போ அவருக்கு தெரியும், என்ன தெரியும்? எது ரைட்டு எது தப்புன்னு அவருக்கு தெரியும். எது ரைட்டு எது தப்புன்னு அவருக்கு தெரிஞ்சும் முப்பது வயசு வரைக்கும் ஏன் அது ஆவியானவர் வேதாகமத்துல குறிப்பிடலைன்னா, ஒரு இடத்துலயும் எப்பா நீ பண்ற பிரசங்கம் சரியில்லை, நீ பண்ற சத்தியம் சரியில்லை, உனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் சரியில்லை, உன்னுடைய ஆவியானவர் சரியில்லைன்னு அவர் எங்கேயும் சொல்லவே இல்லை. எல்லா இடத்துலயும் அது நான்சென்ஸா இருந்தா கூட அன்னைக்கு இருந்த ஆயக்காரர் பரிசேயர் மத்தியில he has listened to them.
தன்மை தாமே தாழ்த்தினாலே அவர் என்ன பண்ணாரு? உயர்த்தப்பட்டார். இதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற முதல் காரியம். நம்ம ஊழியம் செய்யணும்னு எல்லாருமே விருப்பப்படுறோம். எல்லாருக்குமே நான் எனக்கு ஒரு ஒரு தகுதியும் கிடையாது, ஒரு தகுதியும் கிடையாது, ஒரு தகுதியும் இந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கான அருகதை கிடையாது என் ஆவியானவரை குறித்து பேச. இந்த இடத்துல இப்படி பண்ணா மட்டும்தான் ஊழியம் கிடையாது. நீங்க வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எந்த இடத்துல இருக்கட்டும், உங்களுக்கு பாடல் பாடுகிற கிருபை இருக்கிறதா? உங்களுக்கு சேர் எடுத்து போடுற கிருபை இருக்கிறதா? உங்களுக்கு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ற கிருபை இருக்கிறதா? உங்களுக்கு மைக் ஆர்கனைஸ் பண்ற கிருபை இருக்கிறதா? உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த ஊழியம், அந்த ஊழியத்தை நீங்கள் அசட்டை பண்ணாதீர்கள். அதுக்குதான் அடுத்தது ஆண்டவர் தெளிவா ஒரு வசனத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பதினாலாவது வசனம்,
சரீரமும் ஒரே அவயவமாயிராமல்
சரீரமும் ஒரே அவயமாயிராமல்
அநேக அவயவங்களாய் இருக்கிறது.
அநேக அவயங்களாயிருக்கிறது.
காலானது நான் கையாய் இராதபடியினாலே
காலானது நான் கையாயிராதபடினாலே
நான் சரீரத்தின் அவயவமல்ல அல்லவென்றால்
சரீரத்தின் அவயம் அல்லவென்றால்
அதினாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ?
அதனாலே அது சவி சரீரத்தின் அவயமாயிராது. நல்லா கவனிக்கணும். என்ன பாருங்க, தெளிவா சொல்றது. முதல்ல அந்த வசனத்துல ஒரு தெளிவான காரியம் இருக்குது. கை என்ன பண்ணுது? நான் கையா இருக்க மாட்டேன்னு சொல்றதுதான் பிரச்சனை. நானு நானா இருக்க மாட்டேன், நானு தாஸ் பிரதர் மாதிரி இருக்கணும், நானு ஆபிரகாம் அண்ணன் மாதிரியே பேசணும், நானு அகஸ்டின் ஜெபகுமார் மாதிரியே பேசணும், நானு இந்த ஊழியக்காரர் மாதிரியே பேசணும், நான் நானா இருக்க மாட்டேன். அங்கேயே ஒரு கீழ்ப்படிதல், நோ ஒபீடியன்ட்டே இல்லை. ஆண்டவர் நமக்கு ஒரு அங்கத்தின் ஒரு பாடியில ஆண்டவர் நமக்கு ஒரு அங்கத்தை கொடுத்திருக்கிறார். இங்கேயே முதல்லயே உனக்கு கீழ்ப்படியாம, என்ன கீழ்ப்படியாம, நானா கையா இருக்க மாட்டேன், எனக்கு காலா இருந்தா நல்லா இருக்கும். கால் என்ன நினைக்குது? நான் காலா இருக்க மாட்டேன், நான் காதா இருந்தா நல்லா இருக்கும். எனக்கு இது கொடுத்துக்கிறாரு, ஆனா அது இருந்தா நல்லா இருக்கும் பிரதர். எனக்கு இந்த அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறாரு, ஆனா அது இருந்தா கூட நல்லா இருக்கும் பிரதர். ஒரு பிரதர் எனக்கு பே என்னோட ஊர்ல இருந்து பேசினாரு. நான் பேசினப்போ அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தேன். அவர் எனக்கு டீச்சர். அவர் சொன்னாரு, மான்சு, நான் நல்ல காரியங்கள்லாம் எனக்கு நல்லா ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் கூட வரேன், ஆனா நான் ரொம்ப நல்லா ஜெபிக்கிறேன், ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு ஒரு இது கொடுக்கணும் மான்சு. என்ன தெரியுமா, அந்த கையை வச்ச உடனே அப்படியே எல்லாரும் தொப்புன்னு கீழே விழணும்.
கையை வச்ச உடனே எல்லாருமே என்ன பண்ணுமா, டமாருன்னு கீழே விழணுமா. அப்படி ஒரு அபிஷேகத்துக்காக ஜெபிச்சுன்னுக்கிற மனுஷன், அது வந்துருச்சுன்னா போதும் மனுஷன், அது போதும் அப்படின்னாரு. சார் நீங்க கேக்குறீங்க, சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. அது யாரோ ஒருத்தர் பண்றாங்க, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அது கொடுத்துருக்கிறாரா இல்ல கெடுத்திருக்கிறாரான்னு எனக்கு தெரியாது அவரே. ஆனா நீங்க அதை எதிர்பார்க்காதீங்க சார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, உங்களுக்கு என்ன அழைப்போ அதை பாருங்க. இன்னொருத்தருக்கு கிடைச்சிருக்குது, இன்னொருத்தருக்கு இருக்குது, எனக்கு அவர் கொடுத்திருக்கிற அபிஷேகத்தை எனக்கு கொடுத்தா போதும். ஏன்னா ஆவியானவர் மிக தெளிவா சொல்ற காரியம் இதுதான், மற்றவனை பார்த்து நீ சூடு போட்டுக்காத, உனக்கு கிடைச்சிருக்கிற ஊழியத்துல நில்லையா, உனக்கு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். அண்ணன் சொன்னார் போன வாரம், ஒருத்தருக்கும் ஒரே மாதிரியான கைரேகை இல்ல, ஒருத்தருக்கும் ஒரே மாதிரியான கண்கள் இல்ல, ஒருத்தருக்கும் ஒரே வருமான உருவம் கிடையாது. ஆண்டவர் ஒன்னையும் என்னையும் யூனிக்கா படைச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம மற்றவங்களை பார்த்து இந்த ஊழியம் எனக்கு இருந்தா பரவாயில்லாம இருக்குமே, இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அபிஷேகம் இருந்தா பரவாயில்லாம இருக்குமேனா, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீ உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறாய். உனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்ளல. ஆண்டவர் உன்மேல உனக்காக எனக்கு நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், உனக்கு ஒரு ஊழியம் கொடுக்க போறேன், உன்னை நான் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன், எனக்காக நீ ஒரு காரியத்தை செய்ய போற. ஆண்டவர் ஒரு இருதயத்தை ஆதாம் ஏவாள் முதற்கொண்டு தேடிக்கொண்டே இருக்கிறார். எனக்கான ஒரு இருதயம் கிடைக்குமோ? அது மோசேவிடத்துல கிடைக்குமோ? அது ஆபிரகாம் இடத்துல கிடைக்குமோ? அது யாக்கோபு இடத்துல கிடைக்குமோ? அது பவுல் இடத்துல கிடைக்குமோ? அது பேதுரு இடத்துல கிடைக்குமோ? இன்றைக்கு உன்னிடத்துல கிடைக்குமோ என்று ஆவியானவர் பாரத்தோடு நோக்கி கொண்டிருக்கிறார். என்னுடைய இருதயத்தை புரிஞ்சு கொள்வானா? என் மகன் என் பாரத்தை புரிஞ்சு கொள்வானா? எனக்கென நான் வைத்திருக்கிறேனே, நான் ஒரு பாரத்தோடு இருக்கிறேன், என் மகன் என்கிட்ட வந்து என்ன கேட்குவான்? என்ன என்ன அவனை குறிச்சே கேட்காம ஆண்டவரே நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்குவானா? இல்ல விட்டுட்டு ஆண்டவரேன்னு ஒரு லிஸ்டோட வருவானா? போகும்போதே பிரேயர் கிட்ட போகும்போதே ஒரு லிஸ்டோடவே போறது, ஆண்டவருக்கு அட்வைஸ் பண்ணவே போறது, நம்மளே போறது. நம்ம போகும்போது ஆண்டவருக்கு நம்ம சொல்றது, நீங்க என்ன பண்ணணும் ஆண்டவரே, என் குடும்பத்தில் இதெல்லாம் நடக்கணும், நம்ம ஆண்டவருக்கு சஜஷன் கொடுக்கறது. இல்ல ஆண்டவரே நீங்க என்னப்பா எதிர்பார்க்கறீங்க இந்த இடத்துல, இந்த ஊழியத்துல இன்னைக்கு என்ன தேவை ஆண்டவரே, உமக்காக நான் என்னப்பா செய்ய முடியும், எனக்கு நீங்க கொடுத்திருக்கிற ஊழியத்துல நான் இன்னும் அதிகமா மேன்மைப்படணும் ஆண்டவரே, என்ன நீங்க உபயோகப்படுத்துங்க, என்ன நீங்க அழைச்சது உண்மைனா, நான் உம்மோடு கூட இருக்கிற உறவு உண்மைனா, எனக்கு நீ கொடுத்திருக்கிற ஊழியத்துல நான் பெருமையா ஆண்டவரே சொல்லாதபடிக்கு ஆண்டவரை ஜாக்கிரதையாய் ஊழியம் பண்ண எனக்கு கிருபை தாங்கப்பா.
ஜாக்கிரதையாய் ஊழியம் பண்ண எனக்கு கிருபை தாங்கப்பா அப்படின்றதா நம்ம ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒருத்தர் கேட்கக்கூடிய காரியமா இருக்கும். இப்போ நமக்கு நல்லா தெளிவாய் புரிந்தது, நமக்கு காலானது கையாக முடியாது, கையானது காலாக முடியாது. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு எல்லாருமே. அதுக்கு அடுத்தது காரியத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, இவை எல்லாம் ஒன்றாய் இணைந்தாதான் ஒரு பாடி கிரியேட் ஆகுது. தலை, கை, காலு, ட்ரங்கு எல்லாமே இணைஞ்சது தான் கம்ப்ளீட்டான ஊழியம். ஒரு ஊழியக்காரர் பார்த்து உங்களை பார்த்து, சிஸ்டர் உங்களுக்கு இந்த அபிஷேகம் இருக்குது, இந்த அபிஷேகம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னார்னா அந்த சகோதரர் அவர் சொல்லுகிறது சரியல்ல. தேவன் உங்களை அனைவருக்கும் ஒவ்வொரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாருன்னா எல்லாரோட சேர்ந்து செய்கிறது தான் ஊழியம். எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற எல்லாருமே இதுல ஒருத்தருக்கு அந்நிய பாஷை பேசுகிற வரம் கொடுத்திருக்கலாம், ஒருத்தருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம் கொடுத்திருக்கலாம், ஒருத்தருக்கு சுகமளிக்கும் வரம் கொடுத்திருக்கலாம், சிலருக்கு வியாக்கியானங்களை பண்ணுகிற வரம் கொடுத்திருக்கலாம், சிலருக்கு பைபிள் டீச் பண்ற வரங்களை கொடுத்திருக்கலாம், சிலருக்கு பாடல் பாடுகிற வரம் கொடுத்திருக்கலாம், சிலருக்கு மியூசிக்கு கொடுக்கிற வரம் கொடுத்திருக்கலாம். நான் ஒரு இங்க நம்ம சர்ச்சில் இருந்து ஒரு சாட்சி, நான் பார்த்த சாட்சி கண்களா, சரிங்களா? நான் இந்த சர்ச்சுக்கு வந்து ஒன் இயர் ஆகுது, ஒன் இயருக்கு மேலே ஆகுது. நான் பிரதர் காலே பிரதர் காளி பிரதரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். முதல் முதல்ல நான் வந்தப்போ காளி பிரதரை பார்த்தது கிட்டாரிஸ்டா தான் பார்த்தேன், சரிங்களா? அவர் கிட்டார் போட்டுட்டு தான் பார்த்தேன். போன வாரத்தில் பிரதர் கிட்ட இந்த மெசேஜை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பட் பிரதர் கிட்ட நான் என்ன காரியம்லாம் சொல்லலை, ஜென்ரலாக கேட்டேன், பிரதர் நீங்கள் என்ன பண்றீங்க பிரதர், நீங்கள் இப்போ நல்லா போடுறீங்க பிரதர் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரு, பிரதர் எனக்கு இந்த நல்லா பண்ணணும்னு ஒரு இருக்கு பிரதர், நைட்ல ரெண்டு மணி ஆனாலும் சரி மூணு மணி ஆனாலும் சரி இந்த பாட்டு நல்லா வந்தா நல்லா இருக்கும், இந்த பாட்டு பாடினா ரொம்ப நல்லா இருக்கும், இது நம்ம ப்ரெசென்ட் பண்ணா ஆண்டவருக்காக செய்கிறோமே பண்ணா நல்லா இருக்கும். இதுதாங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் வந்து ஒரு கீபோர்டிஸ்ட் கிடையாது. அவர் சொன்ன காரியம், நான் ஒரு கீபோர்டிஸ்ட் கிடையாது பிரதர், நான் கிட்டாரிஸ்ட் தான், ஆனா தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற ஊழியம். அவர் அந்த எஃபர்ட்டை எடுத்து நீ உன்னை நீ ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உன்னை அற்புதமாய் பயன்படுத்துவார். இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து ஒரு குறையும் கிடையாது. குறைவை நிறைவாக்குகிற தேவன். நம்ம கிட்ட இல்லைன்னா டேலண்டே இல்லைனாலும் டேலண்ட்டை கொடுக்கிற தேவன் நமக்கு முன்னாடியே வச்சிருக்கிறார் சாட்சி. நம்ம வெளியில எல்லாம் போய் பார்க்கணும்லாம் இல்லை. அப்ப நமக்கு பார்க்கிற கண்கள் தான் மறைக்கப்பட்டிருக்குது. ஒருத்தர்கிட்ட இருக்கிற அபிஷேகத்தை பார்க்கிற கண்கள் தான் நமக்கு மறைக்கப்பட்டிருக்குதே தவிர அவரைக்குரிய அபிஷேகத்தை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், மற்றவர்களை பார்த்து குறை சொல்ல மாட்டோம்.
அவரை நம்ம உற்சாகப்படுத்துவோம். இதுதான் நம்ம சபையில மிக மிக முக்கியமான ஒரு காரியம். உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, தயவு செய்து என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன ஊழியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அது உங்க மேல ஆண்டவர் அன்போட கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அது மிகவும் அன்போட கொடுத்திருக்கிறார். அதை கொடுக்கிறத நீங்க கமிட்மெண்டோட செஞ்சாதான் அதுல குறிய பலன் முப்பதும் அறுபதும் நூறுமாய் கிடைக்கும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரிகளே, இன்றைக்கு காலையில தேவன் உங்களுக்கு என கொடுத்திருக்கிற ஊழியத்துல உங்களுக்காக தேவன் ஒரு அன்பான இருதயத்துல அவர் கொடுத்திருக்கிற ஊழியத்தை தயவு கூர்ந்து அசட்டை பண்ணாதிருங்கள். மற்றவங்களை பார்க்கவே பார்க்காதீங்க உங்க வாழ்க்கையில. ஆபிரகாம் அண்ணன் ஒவ்வொரு வாரமும் சொல்லும் பொழுதும் அதுல இருக்கிற அவர் பேசுறதை காட்டிலும் ஆபிரகாம் அண்ணன் இப்படி டீச் பண்றாருன்னா பார்க்காதீங்க. அவருடைய இவ்வளவு தெளிவா சொல்றாருல, ஆவியானவர் என்ன சொல்ல வராரு எனக்கு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் ஜெபிச்சுட்டு வரும்போது ஆண்டவர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஆண்டவரே இன்னைக்கு காலையில நீங்க என்கிட்ட பேசணும்பா, ஆனா என்கிட்ட இருக்கிறது ஒரே அஞ்சு நிமிஷம் தான் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, நான் ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பணும், என் கூட தயவு செஞ்சு பேசுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு காரியம் அழகா சொன்னாரு. ஆஹ் காலையில பேசின வார்த்தை என் கூட ஒண்ணு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பது ஐம்பத்தி எட்டாவது வசனம், ஐம்பத்தி எட்டாவது வசனம். என்கிட்ட இருந்து எங்க நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது தேவன் என்ன கூட பேசின ஒரு வார்த்தை, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படும் பிரயாசம் விருதாவா இராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியைகளில் எப்பொழுதும் பெரியவர்களாயிருப்பீர்களாக. ஆமென். நம்மகிட்ட சின்ன அவர் பேசாம இருக்கவே மாட்டாரு. நான் கடைசி பிரசங்கத்திலே நான் சொன்ன காரியம் அதுதான். நம்மோடு கூட பேசுகிற தேவன் இந்த சத்திய வேதாகமத்துல பேசுறார். இது நம்ம பரிசுத்த வேதாகமம்னு சொல்றாங்க. ஆனா இது என்னது? சத்திய வேதாகமம். It only speaks about the truth. இப்ப ரெண்டு கேரக்டர் காமிக்க போறேன் வேதத்திலிருந்து. அவங்களுக்கு கொடுத்த ஊழியம் சின்ன ஊழியம் தான். அதை உணர்ந்துட்டவங்க உணர்ந்து அவங்க அந்த ஊழியத்தை செஞ்சதுனால ஊழியத்துல அவங்களுக்கு கிடைச்ச பலன். சரிங்களா? ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான். நல்லா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காரியம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் யாரை பத்தி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ம் நாமான், கரெக்ட். அங்க யார நாமான பத்தி இருக்குதுங்களா? அதுல ஒருத்தரை பத்தி இருக்குது. ஒரு சிறு பெண், ஒரு சிறு பெண் அவங்க நாமானுடைய வீட்டுல வேலைக்காரியாய் இருக்கிறாங்க. அந்த வேலைக்காரியா இருக்கிற அந்த பெண்ணுக்கு தெரிந்தது தன்னுடைய எஜமானனுக்கு என்ன வந்துருச்சு, குஷ்டரோகம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த சிறு பெண் தனக்கு தெரிஞ்ச ஊழியத்தை செய்யாம இருந்தாங்களா? உடனே என்ன பண்ணாங்க, அவங்களுடைய நாமானுடைய மனைவி இடத்துல போயிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? என்னுடைய ஆண்டவர் எலியாக்கு என்ன சொல்றாரு, அவர்கிட்ட போனா இவருக்கு சுகமாகும், போறீங்களா? எனக்கு தெரியும். அந்த அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா மிக தெளிவாய் அந்த பெண் சொன்னதனுடைய அந்த பெண் அந்த சத்தியத்தை, அந்த நற்செய்தியை தன்னிடத்திலே வைத்துக் கொள்ளாமல், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஆண்டவர் யாருன்னு தெரியும், அவர்கிட்ட போனீங்கன்னா என்ன ஆகும், சுகமாகும். இதுதாங்க சிம்பிள் சின்ன ஊழியம்தான், அது பெரிய பலனாய் கொடுத்தது. சின்ன ஊழியம்தான். அந்த சின்ன பெண் தன்னுடைய சத்தியத்தை, தனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை என்ன பண்ணாங்க, ஒண்ணுமே வச்சுக்கல. உடனே என்ன பண்ணாங்க, தன்னுடைய எஜமானனுக்கு பிரயோஜனப்பட தன்னுடைய ஊழியத்தை செஞ்சாங்க. அவங்க எஜமானன் நல்லா இருந்தா அவங்க நல்லா இருப்பன்ற நோக்கம் கிடையாது. எனக்கு தெரியும் உண்மையான தேவன் யார், சுகமாக்குகிற தேவன் யார், யாரிடத்துல போனால் உங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்றது எனக்கு தெரியும் பிரதர். பிரதர் கவலைப்படாதீங்க பிரதர், உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுங்களா, கவலைப்படாதீங்க பிரதர், நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல பிரதர் தெரியும், அவருக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது, அவர் நல்ல சுகமா, அவர் ஜெபம் பண்ணாருன்னா நல்லா சுகமாகும் பிரதர். கர்த்தர் அவருக்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார் பிரதர், நான் பிலீவ் பண்றேன் பிரதர். நான் அதுல டிசீவ் ஆயிராதுங்க, அதுல டிசீவ் ஆயிராதீங்க, அதன் மூலமா கவர், அதுல மூலமா நீங்க விழுந்துடாதீங்க. ஆனா அந்த சகோதரரை உற்சாகப்படுத்தும்படியாகவும் உன்னுடைய சக விசுவாசியை உற்சாகப்படுத்தும்படியாகவும் நீங்களும் அவரும் கடந்து செல்லும் பொழுது அந்த ஊழியமும் அதுவும் ஒரு ஊழியம். உன்னுடைய உடன் விசுவாசியை உற்சாகப்படுத்தி நீ அவனை ஒரு இடத்துல நடத்தி போயிட்டு அவனுக்கு ஒரு சுகம் கிடைச்சதுன்னா அவன் என்ன பண்ணுவான், உடனே யாரை ஸ்தோத்திரிப்பான்? ஆண்டவரை தான். முதல் சாட்சி அவருக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது ஒரு காரியம் புதிய ஏற்பாட்டுல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அக்கிலால் பிரிஸ்கில்லால். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பாத்தீங்களா, அக்கிலால் பிரிஸ்கில்லால் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய தொழில் என்ன? கூடாரம் பண்ணுகிற தொழில். பவுலுக்கும் அதே தொழில். அந்த அதிகாரத்தை முழுவதும் வாசிச்சீங்கன்னா அவங்களோட ஊழியம் வந்து மிகவும் சிறுமையான ஊழியம். என்னது? கூட சப்போர்ட்டிங் ministry. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பல்லோவுக்கும் அவங்க அதே தான் பண்றாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பவுல் அந்த தேசத்தை விட்டு கடந்து போகும் பொழுதும் கூட அவங்க ஊழியத்துக்கு அவங்க என்ன பண்றாங்க, சப்போர்ட்டிங்கா கூட போறாங்க. ஆனா அவங்க ஊழியம் பண்ணதாகவோ அவர்கள் பெரிய இடத்துல போயிட்டு விசேஷமா நற்செய்தியை சொன்னதாகவோ எந்த இடத்துலயும் வேதாகமத்துல போடல. ஆனா என்ன சொல்றாரு, பவுலோடு உடன் கூட இருந்து. நம் நம்மளுடைய அழைப்பு ஒருத்தரை தாங்குவது என்று சொன்னால், ஒரு ஊழியத்தை தாங்கிறதுக்கு நம்ம கூப்பிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு நம்ம உற்சாகம் பண்ண முடியும்னா, ஒரு சபை கூடுகிறதோ இல்ல வீட்டுல ஒரு ஃபெலோஷிப் அட்டன் பண்றதுலயோ நம்ம உற்சாகம், அந்த டேலண்ட்டை தேவன், அந்த அபிஷேகத்தை தேவன் நம்ம கொடுத்திருக்கிறாருன்னா அதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும், அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும். அப்ப நம்ம இந்த இந்த சபையில நம்ம இருக்கிற நாம ஒரு ஒருத்தர், அண்ணா தான் போன வாரம் சொன்னாரு, உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபையில அடுத்த ஸ்டெப்புக்கு வாங்க. எல்லாரும் ஏதாவது ஒண்ணு செய்யணும், அது எந்த விதத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவர் நாமம் மகிமைப்படணும். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு கொடுத்திருக்கிற இந்த அபிஷேகத்துல அவருடைய ஊழியத்துல நமக்கு கொடுத்திருக்கிற விசுவாசத்தோட ஒப்பு கொடுப்போமா? அல்லேலூயா. சரிங்களா? எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கென நீர் ஊழியத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடி.